அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் அன்னைக்கு எப்போ பொங்கல் பானை வைக்க வேண்டும், பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தை 1 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை சூரிய உதயம் வந்து 6:34க்கு நம்ம பூஜை செஞ்சால் ரொம்ப விசேஷம். அதனால் நம்ம 5 மணிலேருந்து 6:30க்குள்ளே பொங்கல் வைத்து 6:34க்கு சூரிய உதயம் ஆகும்போது பூஜை செய்வது ரொம்ப விசேஷமானது. இல்லை வீட்டில் பூஜை அறையில் பண்ணுறோம் அப்படின்னா காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை நம்ம பூஜைகள் செய்யலாம். இருந்தாலும் சூரிய உதயத்தில் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷமானது. சூரிய உதயம் நடக்கும்போது பொங்கல் வைத்து, காய்கறிகள் வைத்து, கரும்பு வைத்து, பனங்கிழங்கு வைத்து சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி சூரிய பகவானை வணங்கி செய்வது ரொம்ப விசேஷமானது. இந்த பொங்கல் அன்னைக்கு எந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் இதை பார்த்து பலனடைவதற்கு இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.